என்னுடைய அன்பு தம்பி ஆம் சாங் அவர்கள் என்னை சந்திக்க விரும்பினார் அப்போது நானும் அவரும் ஒரு விடுதியில் சந்தித்து ஒரு மூன்று மணி நேரங்கள் பேசிக் கொண்டிருந்தோம் அப்போதே அவர் பகுஜன் ஜமாஜ் கட்சியிலே சேர்ந்து மிக உயர்ந்த பொறுப்புக்கு வந்திருந்த எனக்கெல்லாம் ஒரு அந்த நேரத்தில் இருந்த வருத்தத்தை தம்பியிடத்திலே பகிர்ந்து கொண்டேன் நான் காங்கிரஸ் குடும்பத்திலிருந்து அந்த பின்னணியிலிருந்து வளர்ந்து வந்திருந்தாலும் பிறகு திராவிட இயக்கங்களின் மீது பற்றுக்கொண்டு அதிலே பயணித்திருந்தாலும் கண் முன்னே நம் இனச்சாவு இதை நிகழ்த்தியவர்கள் நடத்தியவர்கள் எல்லாம் யார் என்று தெரிந்த பிறகு இந்தியம் திராவிடம் இந்த பற்றுகள் எல்லாம் தகர்ந்து விழுந்து விட்டது அப்போது என் தம்பி ஆம்ஸ்டாங் இந்திய தேசிய அரசியலிலே பகுசன் ஜமாஜ் கட்சியிலே தமிழ்நாட்டின் மாநில பொறுப்பிலே இருந்தார் இருந்த நீண்ட நேரம் அது நான் தமிழ் தேசிய அரசியலை எடுத்து பேச ஒரு இந்திய தேசிய அரசியலை பேச இருவரும் அதே அன்போடு அவரவர் நிலைப்பாட்டோடு ஒரே இலக்கை நோக்கி பயணிக்க தொடங்கினோம் ஒன்றை என்னிடம் இளைய என் தம்பி நான் பதிவு செய்ய விரும்புகிறேன் ஒரு இளைஞன் அதுவும் மிக கீழ்நிலையில் இருந்து வளர்ந்து வருகிற ஒரு இளைஞன் தான் சிறப்பாக வாழ வேண்டும் ஒன்றை என்னிடம் இளைய என் தம்பி தங்கைகளுக்கு நான் பதிவு செய்ய விரும்புகிறேன் ஒரு இளைஞன் அதுவும் மிக கீழ்நிலையில் இருந்து வளர்ந்து வருகிற ஒரு இளைஞன் தான் சிறப்பாக வாழ வேண்டும் தானும் தன் குடும்பமும் வசதியாக வாழ வேண்டும் அப்படித்தான் எல்லோரும் எண்ணுவார்கள் ஆனால் என்னுடைய தம்பி ஆன் அவர்கள் தான் கற்று உயர்ந்த நிலைக்கு வந்தது போல தான் சார்ந்த சமூகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மகனும் ஒவ்வொரு பிள்ளையும் வர வேண்டும் என்று எண்ணிய ஒரு மகத்தான தலைவன் ஆம்ஸ்டாங் அவர்கள் இதைத்தான் மார்க்ஸ் நமக்கு சொல்கிறார் ஒரு மனிதன் தானும் தன் குடும்பமும் வாழ வேண்டும் என்று உழைப்பானையானால் அவன் மனிதனாகிறான் தானும் தன் குடும்பமும் வாழ்வது போல தான் பிறந்த பெருமை மிக்க சமூகமும் வாழ வேண்டும் என்று உழைப்பானையானால் அவன் மாமனிதனாகிறான் என்று சொல்வான் அப்படி மாமனிதனான ஒருவரை பற்றித்தான் அவருடைய நினைவலைகளை பற்றித்தான் நாம் அங்கே பகிர்ந்து கொண்டிருக்கிறோம் அம்பேத்கர் அவர்கள் சென்னைக்கு வந்திருந்த போது கன்னிமாரா விடுதியிலே தங்கியிருந்த போது ஊடகவியலாளர்கள் எல்லாம் போய் நீங்கள் உங்கள் மக்கள் மிகவும் ஏழ்மை வறுமையிலே வாடி வாழ்ந்து கொண்டிருக்கிற காலத்தில் நீங்கள் விலை உயர்ந்த அடையணிந்திருக்கிறீர்கள் உயர்ந்த விடுதியிலே தங்கியிருக்கிறீர்கள் உயர்ந்த படுக்கையிலே படுத்து உறங்குகிறீர்கள் இது உங்களுக்கு ஏற்புடையதாக இருக்கிறதா என்று கேள்வியை எழுப்புகிறார் அதற்கு அண்ணல் தந்த மறுமொழி ஆனால் அவர்களை கேட்கிறார்கள் காந்தியார் அவர்கள் ஒரு கோமலத்தை கட்டிக்கொண்டு தெருவிலே குப்பைகளை கூட்டிக் கொண்டிருக்கிறார் அவர் எளிமையாக இருக்கிறார் நீங்கள் இப்படி வசதியான உடை உடுத்தி இப்படி இருக்கிறீர்களே என்ற கேள்வி எழுப்பியதற்கு அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் பதிவு செய்த செய்தி என் மக்கள் நீங்கள் சொன்னது போல வறுமை ஏழ்மையில் சிக்கி வாடிக்கொண்டிருக்கிற என் மக்கள் கல்வி கற்று மேம்பட்டு கலாச்சாரத்தில் பண்பாட்டில் உயர்ந்து என்னை போல வாழ வேண்டும் என்பதற்கு முன்மாதிரியாக நான் இருக்கிறேன் அதற்கு ஒரு ரோல் மாடலாக முன்னத்தியராக முன்மாதிரியாக நான் வாழ்ந்து காட்டிக் கொண்டிருக்கிறேன் அவர்கள் என் தெருக்களிலே போய் என் மக்களிடத்திலே கட்டி கொண்டு தெருவை கூட்டிக் கொண்டு இது உயர்ந்த பணி சிறைந்த பணி இந்த வேலையை செய்வது இறைவனுக்கு செய்கிற பணி இதையே செய்யுங்கள் என்று வலியுறுத்தி கொண்டிருக்கிறார் நான் உளவியல் நீர்மீர்வை என் மக்களுக்கு போதித்துக் கொண்டிருக்கிறேன் அவர் உளவியல் அடிமை சிந்தனையை விதைத்துக் கொண்டிருக்கிறார் என்று அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அந்த செய்தியாளர்களுக்கு பதிலளித்திருந்தார் அண்ணல் அம்பேத்கர் கொண்டிருந்த கோட்பாட்டை எப்படி புரட்சியாளர் ஒரு ரோல் மாடலாக முன்னத்தியராக தன் சமூக மக்களுக்கு வாழ்ந்து காட்டி தன்னை போல எல்லோரும் கல்வியறி பெற்று மேம்பட வேண்டும் என்று பாடுபட்டாரோ அதனுடைய வழித்தோன்றலாக வாழ்ந்தவன் என்னுடைய தம்பி ஆன்ஸ்ட் அவன் அறிவாசான் என்ற அனல் அம்பேத்கரை சொல்வது வெறும் புகழ்ச்சி கல்ல என் உடன் பிறந்தார்களே ஆஸ்திரேலிய நாட்டிலே அந்த நாட்டினுடைய பிரதம அமைச்சர் உலகத்தின் தலை சிறந்த கல்வியாளர் சிலையை திறக்கப் போகிறோம் என்பது செய்தி அவர்கள் எல்லாம் வாகனத்தில் போய்கொண்டிருக்கிறார்கள் உலகமே அவளோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறது நாம் எல்லோரும் தான் அங்கே போய் ஒரு அரங்கத்திலே ஒரு சிவப்பு பட்டு துணி போர்த்தி ஒரு சிலை மூடி வைக்கப்பட்டிருந்தது அந்த சிலையை பிறந்தார்கள் அங்கே அண்ணல் அம்பேத்கருடைய சிலை மார்வளவு சிலை உலகத்திலே ஆக சிறந்த கல்வியாளன் சிலை என்று ஆஸ்திரேலிய நாட்டிலே திறந்திருந்தார் ஒரு மனிதன் தன் வாழ்நாளிலே பத்தாயிரம் புத்தகங்கள் படித்திருக்க வேண்டும் பத்தாயிரம் மைல்கள் பயணம் செய்திருக்க வேண்டும் இது சீன பொன்மொழி எழுதிய பத்தாயிரம் மைல் பயணத்திலே அதை குறிப்பிட்டிருப்பார் ஆனால் ஒரு மனிதன் அறுபத்தி நாலாயிரம் புத்தகங்கள் தன் வாழ்நாளில் படித்தார் என்றால் அது அண்ணல் அம்பேத்கர் அறிவாசல் அம்பேத்கர் மட்டும்தான் படுக்கிற இடம் கூட தான் படிக்கிற இடத்திற்கு அருகிலே இருக்க வேண்டும் என்று நூலகம் இருக்கிற இடத்திற்கு பக்கத்திலே அறையெடுத்து தங்கிய மகத்தான மேதை நம்முடைய அம்பேத்கர் அவர்கள் அந்த அறிவாசான் நமக்கு சிலை அல்ல சிந்தனை எப்படிப்பட்டது தம்பி ஆம்சாங் கொலையில் மட்டுமல்ல என் உடன் பிறந்தார்களே தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் மனு கொடுக்கத்தானே மக்கள் வந்தார்கள் மாவட்ட ஆட்சியரிடத்தில் மனு கொடுக்க வருகிற மக்கள் கலவரம் செய்வார்கள் என்று முன்னெச்சரிக்கையாக நீங்கள் கண்ணீர் புகை கொண்டு தண்ணீர் துப்பாக்கி தொலை தூரத்தில் இருந்து குறிவாசி சுடக்கூடிய சினைப்பர் என்ற துப்பாக்கியோடு காத்திருந்தது எப்படி மனு கொடுக்க வந்த மக்களை சுட்டுக் கொள்ள உத்தரவு பிறப்பித்தது ஐந்து பேர் செத்தான் கொன்றார்கள் கொல்ல சொன்னது யார் ஒரு நிமிடம் கூட முன்னாள் முதலமைச்சர் வீட்டிலே ஒரு நிமிடம் கூட மின்சாரம் அடையாது தனி தடம் தனி டிரான்ஸ்பார்மர் வச்சு மின்சாரம் கொடுக்கிற இடத்திலே ஒரு மணி நேரம் மின்சாரம் அடைந்ததற்கு காரணம் என்ன முதலமைச்சர் வீட்டிலே இருந்தவர்களை கொலை செய்ய சொல்வது யார் இதற்கு பதில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஞான தேசிகள் கைது இந்த செயலை என்று எவ்வளவு காலமாக செய்கிறார் என்ன துணிவிலே செய்கிறார் எத்தனை பெண்களிடத்தில் இது மாதிரி இருக்கிறார் இந்த கேள்விகளுக்கெல்லாம் எந்த இடத்திலாவது பதில் இருக்கிறதா இருந்தார்களே இல்லை இப்போது கூட திருப்போணத்தில் அஜித் அவர்களுடைய அடித்துக் கொண்ட காவலர்கள் அவர்களை சீருடை இல்லாத காவலர்களை அனுப்பி அடித்து விசாரிக்க சொன்னது அந்த அதிகாரியார் அதான எத்தனை கேள்விகள் இந்த நிலத்திலே ஆனாலும் இந்த நாட்டில் சட்டம் படித்த தம்பிகள் சட்டம் படித்தவன் முன்னாலே நின்று பேசுகிறோம் சட்டம் ஒழுங்கு சட்டம் இருக்கிறது ஒழுங்கு இருக்கிறதா என்பதுதான் கேள்வி